டாக்டர் ஹண்டே ஐயா அவர்களை வந்து சந்தித்ததுடன் நமக்கு ஆசி வழங்கினார்கள். ஓம் நமச்சிவாய. அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலையாருக்கு அரோகரா. எடிட் மீடியா நெட்வொர்க்குக்காக ஜோதீஸ்வரன், டாக்டர் ஹண்டே ஹாஸ்பிட்டலில் இருந்து.
அதாவது வந்து சேஷாத்ரி சுவாமிகள் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா.
அவர் வந்து முக்தி அடைஞ்சது எங்காத்துல.
ஆமா.
அது மாதிரி ரமணர் வந்து முதல்ல வந்து
நம்ம இவர் எப்படி தெரியும்?
இல்ல.
கரீம் பாய், நான் என் பேர் கரீம். ஐயாவுக்கு வந்து லட்டு எல்லாம் கொண்டு வந்து கொடுப்பேன், திருப்பதி லட்டு. ரொம்ப வருஷமா நமக்கு பழக்கம் ஐயா.
அவர் ரொம்ப எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் அவர். என்னுடைய எல்லா ஃபங்க்ஷன்ஸ்க்கும் வந்துட்டு இருப்பாரு. நேற்று கூட ஒரு ஃபங்க்ஷன் நடந்தது.
ஆமாங்க, வர முடியாம போச்சு எனக்கு.
ஜப்பார்னு ஒருத்தர்.
ஆமா ஆமா.
இப்ப நான் கூட திருவண்ணாமலை ஒரு பெரிய ஃபங்க்ஷன் பண்றேன். அந்த புரட்டாசி மாசம் சங்கராச்சாரியார், அதுக்கப்புறம் வந்து இவர் மேல்மருவத்தூர் சின்னவர், அப்புறம் வந்து ரவிசங்கர் குருஜி, அதுக்கப்புறம் வேலூர் நாராயணி, இவெல்லாம் வச்சு ஆன்மீக கலாச்சார மாநாடுன்னு பண்றோம்.
ஆமா ஆமா.
வேத ஆகம திருமுறை ஆன்மீக கலாச்சார மாநாடுன்னு திருவண்ணாமலை வந்து பண்றோம். காலையில வந்து 1008 சிவாச்சாரிய சிவ பூஜை உலக நன்மைக்காக. அதுக்கப்புறம் வந்து 10 மணிக்கு வந்து 1008 குத்துவிளக்கு பூஜை. எல்லா லேடிஸும் உட்கார வச்சு அவளுக்கு குத்துவிளக்கு பூஜை பண்ணி அவளுக்கு வந்து அந்த விளக்கு, புடவை, மங்கள பொருள் எல்லாம் வந்து கொடுக்குறது.
உங்க வயசு இப்போ
யாருக்கு?
50 53.
எனக்கு 59. 59.
ஆமாங்க.
ஐயாவுக்கு 98.
அடுத்த வருஷம் 60.
ஐயாவுக்கு 98.
நைட்டு
அதான் 59ன்னா 1960ல பிறந்தீங்க.
67.
67. அது எனக்கு ரெண்டாவது எலெக்ஷன். நான் வந்து 64 சுயேட்சையா வந்து நின்னேன். சுயேட்சையா ஓவர் சிட்டி. அண்ணா வந்து ஒரு பெரிய கேண்டிடேட் அறிவழகனை போட்டிருக்காரு. காமராஜர் வந்து ராஜாஜியோட பெரிய படிப்பு இருந்தது கிராஜுவேட். ஸோ சிங்கிளாக நிறைய ஒர்க் பண்ணி எனக்கு எல்லாரையும் 64 67ல வந்து பூங்கா நகர் தொகுதியில எம்எல்ஏ வந்து, அது எம்எல்சி எம்எல்ஏ 67. அப்ப ராஜாஜி அண்ணா கூட்டணி அந்த காலத்துல. அப்ப அண்ணா வந்து ரொம்ப எனக்கு ரொம்ப பிரியமா இருக்கும். நான் எல்லா சஜஷன்ஸ் எல்லாம் சொல்லுவேன், பிராங்கா பேசுவேன். இது எந்த லீடரையும் தாக்கா பிடிக்கிறது இல்லை. அது வந்து வியாசர் வந்து பிறந்த இது வந்து இந்த ஆஷாட மாதம், இங்க ஆடின்னு சொல்லுவாங்க ஆஷாடம். அதுல வந்து பௌர்ணமியில 10ஆம் தேதி பௌர்ணமி ஒரு 24, 25 அமாவாசை அன்னைக்கு புரியுதா உங்களுக்கு?
ஆமா,
ஸோ பௌர்ணமி. ஸோ அந்த பௌர்ணமியில பிறந்தது வந்து வியாசர். ஸோ வியாசர் பிறந்த நாளுக்கு அந்த வியாச ரிஷி அவர் தான் குரு. ஸோ அவர் தான் இந்த ராஜாஜி எழுதுற மகாபாரதம் எழுதல ராஜாஜி, வியாசர் விருந்துன்னு எழுதிட்டார். ராமாயணம் எழுதல, சக்கரவர்த்தி திருமகன் எழுதிட்டார். ஸோ அந்த நாள்ல வந்து we worship. என்ன ஸ்கூலுக்கு கூப்பிட்டுருந்தாங்க, கேர்ள் பெரிய ஸ்கூல் கரோடியா யூனிவர்சிட்டி. அங்கே கிவ் எக்ஸ்பிளைன் டு தம். யாருக்கும் தெரியாது என்ன அந்த குரு. புரியுதா உங்களுக்கு? ஸோ அதே மாதிரி நீங்க வந்து நமக்கு கடவுள் சொல்லும்போது மாதா பிதா குரு, அடுத்தது வந்து அதிதி. அதித்தின்னா கெஸ்ட். ஏன் கெஸ்டுக்கு அதித்தின்னு பேரு? திதின்னா தேதி, யாருக்கு தெரியாது. திதி சம்ஸ்கிருதத்துல தேதி. அந்த காலத்துல கெஸ்ட் அன்அனௌன்ஸ்டா வருவாங்க, தேதி குறிப்பிடாமல் வருவாங்க.
அதான் அதிதி.
ஆகவே அவர் அதிதி. அவரை நீ வந்து மரியாதை பண்ணி சாப்பாடு போட்டு அவரை கௌரவிக்கணும். ஏன் நீங்க பிக்ஸ் பண்ணாம வரீங்க?
அதான் அதித்தி தேவோ பவா.
இதெல்லாம் நோபடி நோஸ், இதெல்லாம் தெரியாது யாருக்கு. புரியுதா உங்களுக்கு? கம்யூனிட்டிலையும் பேர் வேண்டாம். மற்றவங்க மனுஷர்கள் இல்லையா, மனிதர்கள் இல்லையா? புரியுதா உங்களுக்கு? எப்ப பார்த்தாலும் வன்னியர் வன்னியர் பேசி தப்பு, ரொம்ப தப்பு. அதே மாதிரி எல்லாம் ஒன்னா வரணும். புரியுதா உங்களுக்கு? என்ன
இப்ப அதுதான் இந்த மாநாடு வந்து ஆன்மீக கலாச்சார மாநாடு எதுக்கு பண்றோம் அப்படின்னா, இப்ப நீங்க சொல்ற மாதிரி வந்து அண்ணாமலையாருக்கு வந்து நாங்க மட்டும் பண்ணல, மலை தீபம் ஏத்துற பாத்தீங்களா, 365 நாள் நாங்க பூஜை பண்ணாலும் மலை தீபம் ஏத்துறது வந்து பர்வதராஜகுல மரபினர் மீனவர்கள் தான் மேல போய் ஏத்துறா கார்த்திகை தீபம். அதே மாதிரி வந்து சுவாமிக்கு கட்சி கட்டுறது வந்து முதலியார் கம்யூனிட்டி. அது மாதிரி வந்து தீ மிதிக்கிறது வந்து குயவர்கள், தேர் மிதிக்கிறது வந்து போயர்கள். அதே மாதிரி அண்ணாமலையார் திதி கொடுக்குறாரு வல்லாள மகாராஜாவுக்கு. இந்த வல்லாள மகாராஜா வந்து வன்னியர். இவாளெல்லாம் சேர்ந்து நாங்கெல்லாம் சேர்ந்துதான் ஆன்மீக கலாச்சார மாநாடு.
சேர்ந்து பண்றதுதான் நல்லது. அது கரெக்ட்.
அதுல வந்து நம்ம அவாளுடைய கலாச்சார பண்பாடு என்னவோ அதை வந்து வெளிப்படுத்துறோம்.
அது சேர்ந்து பண்றதுதான் அதுதான் கரெக்டா இருக்கும். என்னுடைய
இல்லை, அது மாதிரிதான் பண்றோம். அது மாதிரிதான் பண்றோம்.
எல்லாரும் சேர்ந்து பண்ணா நல்லா இருக்கும். புரியுதா உங்களுக்கு?
இந்தியா வந்து ஒரு வடிவான நாடா மாறணும். இந்தியா நம்மளுடைய நாடு. இதோட நான் பாருங்க, இப்ப லெட்டர்ஸ் என்ன எழுதிட்டு இருக்கேன்னு பாருங்க. இதெல்லாம் இவங்களுக்கு நான் உட்கார்ந்து இப்போ இது மூணாவது. A large number of booklets and pamphlets with genuine facts and figures have to be distributed among students. சொல்லுவேன். அவரே சொல்லிட்டு so many things இது ஏன் பண்ணல, மிஸ் பண்ணிட்டீங்க நீங்க அப்படின்னு நீங்க கேட்டேன். அதுல அதாவது எழுதினார், அவர் எழுதி வந்தது நிறைய பாயிண்ட்ஸ் நீங்க மிஸ் பண்றீங்க. இது நம்ம மெயின் ப்ராப்ளம், ஹிந்துவிசத்துல ப்ராப்ளம் என்னன்னு சொல்றேன். இது ரொம்ப cut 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 cut. Vanniyar, இந்த ஷெட்யூல்ட் காஸ்ட், அப்புறம் வந்து முதலியார், பிராமின், ஐயர், ஐயங்காரு, அதில் ஐயங்காரில் வெரைட்டிஸ், பிராமின்ஸ்ல வெரைட்டிஸ், முதலியார்ல வெரைட்டிஸ், தேவர்களில் மூணு நாலு வெரைட்டிஸ். புரியுதா உங்களுக்கு? ஸோ ஹோல் ஹிந்துவிசம். இப்போ முஸ்லீம் வந்து இப்போ ஷியா, சுன்னி இதெல்லாம் இருக்கு. பட் ப்ராடா வந்து பார்த்தீங்கன்னா முஸ்லிம்ஸ் எல்லாம் ஒன்னா இருக்காங்க. அது நல்ல, அது அப்படிதான். அவங்க நம்மளும் அது கற்றுக்கணும். இந்த நான் சொல்றது நீங்க உங்களுக்கு ஏற்புடையதாக இல்லைன்னா பரவாயில்ல.
புரியுது புரியுது.
அது நம்ம நான் பிராங்கா இந்த நீ வன்னியரா, நீ ராமதாஸ் வந்து படிச்சு டாக்டர் எம்பிஎஸ் படிச்சது வேஸ்ட். இது ஸ்பிரிச்சுவாலிட்டி வேணும். புரியுதா உங்களுக்கு? மனசு டென்ஷன் எடுக்கிறதுக்கு ஸ்பிரிச்சுவாலிட்டி இல்லைன்னா அந்த டென்ஷன் இருக்கும். That is a balm, BALM, balm for mental and physical disabilities. ரெண்டுக்கும் அது ஸ்பிரிச்சுவாலிட்டி. அண்டர்ஸ்டாண்ட்? இதுல நீங்க அத்வைதம், விசிஷ்டாத்வைத்தம் இதெல்லாம் படிக்கிறதுன்னு இப்ப நீங்க சௌந்தர்ய லஹரின்னு ஒண்ணு இருக்கு, கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா? அது யார் எழுதுனது?
நான் கேள்விப்பட்டதில்லை.
அவர்கிட்ட கேளுங்க. சங்கராச்சாரிய, ஆதிசங்கர் எழுது டியூஷன் சௌந்தர்ய லஹரி. 33 2 இயர்ஸ் தான் இருந்தார். நாலு இடத்துல நடந்து துவாரகா அங்கே இங்கே நாலு இடத்துல சிருங்கேரி. பட் இது எடிஷனல், அதுக்கு அப்புறம் வந்தது காஞ்சி. பட் ஒரிஜினல் வந்து சிருங்கேரி. நாலு சௌந்தர்ய இதெல்லாம் எப்படி எழுத முடிஞ்சது மனுஷனுக்கு? 30 odd years. நான் 98. நான் சொல்லுங்க, அது என்ன பண்றது? ஸோ அந்த ஷார்ட் பிஜேபி சொல்லல, யாரு அவர் சொல்லுது. இதா இங்க பாருங்க, இந்த டேட்டு.
புனித நகர பிரகடனப்படுத்தணும்.
இது நீங்க படிங்க, நல்ல நான் சொல்ல படிங்க.
அதை சொல்லுங்க, கிட்ட போய் சொல்லுங்க.
இதுல முஸ்லிம்ஸே பெரிய பெரிய ஜட்ஜஸ் யூனிஃபார்ம் சிவில் கோட். இது வந்து சட்டத்துல, இது வந்து நம்முடைய சாசன சபை சட்டத்துல 44வது
டாக்டர் நீங்க உட்காருங்க,
நீங்க உட்காருங்க.
44th ஆர்டிகிள் பாருங்க, ஆர்டிகிள் 44.
sir உட்காருங்க.
நல்லா படிக்கிறீங்களா? குப்பத்தொட்டில போட்டு நான் கஷ்டப்பட்டு செலவு பண்ணி இது நிறைய பண்ணிருக்கேன், நிறைய எழுதிருக்கேன்.
இல்ல இல்ல இல்ல.
நீங்க வரும்போது ரெண்டாவது லெட்டர் எழுதிருக்கீங்க. நான் சொந்தத்துக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு இல்லை. நாம எனக்கு இன்னும் 198 என்ன maximum 102 I know. அதனால I'm happy to read. But நாடு வந்து இந்த சுவர் இருக்கிற மனிதனுக்கு மனிதன் இடையிலே இருக்கிற சுவர் எடுத்தாக்கா போறோம். அது வந்து முக்கியம். ஒத்துக்கிறீங்களா? ஸோ அது மாதிரி
காசி மாதிரி புனித நகர பிரகடனப்படுத்தணும், அதை சொல்லுங்க. காசி மாதிரி புனித நகர பிரகடனப்படுத்தணும்.
இது உங்களுக்கு பிரசன்ட் ஈஸி, இது ரொம்ப கஷ்டம் நிறைய. அப்புறம் இங்கிலீஷ் நல்லா படிப்பீங்கல்ல?
அவர் டாக்டர் தானே ஐயா.
நீங்க அந்த இதுக்கு வரீங்களா?
அவர்.
ஓகே.
இல்ல, எல்லாருமே இல்ல, குரூப் போட்டோ இல்ல.
நீங்க வாங்க, அப்படி குரூப் போட்டோ வந்து.
முதல்ல அவங்க ரெண்டு பேரும்.